Hi, good evening. இன்னைக்கு தேர்ஸ்டே. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இன்னையோட ஈவினிங் ரொட்டீனை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இன்னையோட ரொட்டீன் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து இன்னைக்கு எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட பசங்களுக்கு இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்கும். அரிசி மாவு வச்சு செஞ்சு பார்த்தேன், சரியாக வரல. அதனால சந்தவை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி அரிசியை ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்து அதுக்கப்புறமா செய்ய போகிறேன். இப்போ வந்து மாவு ஆட்டிட்டு இருக்கேன். தமிழ் வந்து வீட்டுக்கு வந்ததும் ஏதாவது சாப்பிடுவான். அதனால இன்னைக்கு வந்து யோகட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு பசிக்கும் இல்லை, காலையில் சாப்பிட்டுட்டு போகிறாங்க, அப்புறம் மதியம் வந்து கொஞ்சமாக தானே சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் யோகட் வந்து அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். மைக்கு வந்து ஹோம் ஒர்க்கு போல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிரேடு 5 அப்படிங்கிறனால ஏதாவது ஒர்க்கு வந்து ஹெச்பின்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அதில் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு ஏதோ இருக்குது அப்படிங்கிறனால அதை வந்து மை செஞ்சிட்டு இருக்கா. தமிழுக்கும் ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அவனோட பேக்கில் பார்த்தோம்னா தெரியும் என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. அவன் வந்து யோகட் சாப்பிட்டுட்டு மில்க் வேணும்னு கேட்டான். ஸோ அதனால் அவனுக்கு மில்க் போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து காஃபி போட போகிறேன். நாம தான் குடிப்பேன். மஹி வந்து குடிக்க மாட்டான். அவளுக்கு வந்து மில்க்கு இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே பிடிக்காது. என் ஹஸ்பண்டு வந்து இன்னும் வரல. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு போட்டு கொடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து எனக்கு காஃபி, இன்ஸ்டன்ட் காஃபி நெஸ்கஃபேல வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதை தான் யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட காஃபி மேக்கர் இருக்குது, ஆனால் அதை போடுறதுக்கு வந்து லேட் ஆகும். இதுனா இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக போட்டலாம் அப்படிங்கிறனால இந்த மாதிரியே நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது. நான் வந்து டிகாஷன் அதிகமாக போட்டுப்பேன். அது ஏன்னா அந்த சின்ன வயசுலேருந்து எனக்கு அது பழக்கமாயிடுச்சு. எனக்கு அந்த பால் மாதிரி வெள்ளையாக இருந்துச்சுன்னா காஃபி பிடிக்கவே பிடிக்காது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போய் இப்போ குடிக்க போகிறேன். canada வில் வின்டர் வந்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. 4 மணி ஆச்சுனாலே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நல்லா இருட்டான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுவும் வந்து 6 மணிக்கெல்லாம் சுத்தமாகவே இருட்டாயிடும். அது வந்து என்ன மாதிரி இருக்கும்னா ரொம்ப வெளிச்சம் இல்லாமல் ஒரு மாதிரி டிப்ரெஷனாக நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். அதனால எனக்கு எப்போவுமே வின்டர் வந்து பிடிக்கவே பிடிக்காது. என் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்கிறாங்க. தமிழ் வந்து அவங்க அப்பாட்ட கொஞ்ச நேரம் இப்போ விளையாட ஆரம்பிச்சிருக்கான். முன்னாடிலாம் விளையாட மாட்டான். இப்போ வந்து அவங்க காரு குட்டி குட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி கொடுக்கறதுனால அவனுக்கு வந்து விளையாடணும் அப்படிங்கிற அந்த இது வந்திருக்கு. காஃபி அவங்க வந்து எனக்காக தான் குடிப்பாங்க. டெய்லி போட்டு கொடுத்தாலாம் குடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டேன். இப்போ வந்து மாவு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ இது வந்து நைஸாக இருக்கணும் மாவு. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். எங்கள் ஊர் சைடெல்லாம் இதை தான் வந்து அடிக்கடி செய்வாங்க.
இடியாப்பம்ட்டுன்னு நாங்கள் சின்ன வயசில் இதை தான் சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் இடியாப்ப குழாயில் வந்து பிழிஞ்சு ஆவியில் வேக வைக்கிறோம். ஆனால் நாங்கள்லாம் இப்படி தான் செய்வோம். எனக்குமே இதுதான் ஈஸியாக வரும். மாவு அரைச்சோமா இட்லி தட்டில் ஊற்றிட்டு அதை அப்படியே பிழிஞ்சு எடுத்ததுன்னா அவ்வளோ பூ போல் வந்து அழகாக வரும் இந்த சந்தவை. ஸோ இப்போ வந்து மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் தடவி எடுத்து வச்சுக்கலாம். நார்மலாக நான் வந்து பெரிய இட்லி பாத்திரம் யூஸ் பண்ணுவேன். அந்த இட்லி பிளேட்டில் வந்து துணி போட்டு யூஸ் பண்ணோம். அந்த துணி எங்கே வச்சேன்னு தெரியல. ஸோ அதனால் இந்த ஸ்டாண்டு வந்து என்கிட்ட இருந்துச்சு. அதனால் இதுலேயே மாவை ஊற்றி வேக வச்சுக்க போவேன். அரிசி மட்டும்தானே அரைச்சிருக்கோம். அதனால மாவு வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சந்தவை பிழியிறப்ப சூடாகவே வச்சு பிழிஞ்சாதான் வரும். இல்லைன்னா வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும், நமக்கு அந்த பிழியறதுக்கே வராது. அதனால 2 பேர் தேவைப்படும் இந்த சந்தவை பிழியணும் அப்படின்னா.
நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ இந்த இட்லி பிளேட்டை வந்து அதில் வச்சுட்டு டைட்டாக மூடிடலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து நமக்கு இந்த இட்லி வந்து ரெடி ஆகிடும். இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுற சந்தவை, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அடியில் வந்து ஒரு பிளேட் வந்து வச்சுக்கலாம். இது வந்து எப்படியும் ஆடிக்கிட்டே இருக்கும். அதனால அதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு பிளேட் அடியில் வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து வெந்துச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து ஆல்ரெடி 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அடியில் தண்ணி காட்டிட்டு இப்போ சூடாக இருக்கிறப்பவே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். ஈஸியாக வந்துடும். ஏன்னா நம்ம உளுந்து சேர்க்கல, உளுந்து சேர்த்தா மட்டும்தான் வந்து பிளேட்டில் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். இது நார்மல் வெறும் அரிசி அப்படிங்கிறனால டக்குன்னு வந்துடும். இதை அப்படியே கொண்டு போயிட்டு பிழிய வேண்டியதுதான். இட்லியை ஒன்றொன்னா எடுத்து உள்ளே வந்து வச்சுக்கலாம். மொத்தம் ஒரு 4-5 தான் வச்சு நம்ம சுத்த முடியும். அதுக்கு மேலே வைக்க முடியாது. அதுவே ரொம்ப டைட்டாக இருக்கும். எங்களோட தரை பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸாக இருக்கனால லைட்டாக மூவ் பண்ணாலே வந்து ஆடுது. எப்படி பிழிய போகிறேன்னு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அந்த 2 கம்பியை வந்து யாராவது பிடிச்சிக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு மேட்டு அந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக வரும். ஸோ என்னால் வந்து பிழிய முடியல. என் ஹஸ்பண்டை தான் வந்து கூப்பிடணும் ஹெல்ப்புக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. தமிழ் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு வர்றான், ஆனால் அவன் சின்ன பையன் அப்படிங்கிறதுனால முடியாது. ஸோ அதுக்கப்புறமா என்னோட ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த 2 கம்பியை வந்து பொடிச்சுக்கிட்டேன். ஸோ சூப்பராக வருது பாருங்க.
எவ்வளோ அழகாக இந்த சந்தவை வந்து வந்துட்டுருக்கு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் இடியாப்ப குழாயில் பிழிஞ்சா கூட இப்படி வரவே வராது. நல்லா பூ போல் இருக்கும். ஏன்னா இதை செஞ்சவங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக வரும் அப்படின்ட்டுன்னு. ஸோ வந்து சந்தவை சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்க.
சந்தவையில் ஊற்றி சாப்பிட்றதுக்காண்டி தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் லைட்டாக ப்ரௌன் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலாக தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னைக்கு தேங்காய் பால் தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். செகண்ட் பேட்ச் நானே பிழிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேட் வச்சு ட்ரை பண்ணுறேன். சூப்பராக வருது. இப்போ அங்கே பாருங்கள், ஆவி பறக்க சூடாக வந்து நம்ம வச்சாதான் அந்த மாதிரி அழகாக வரும். இது வந்து அடியில் அந்த கிரிப் இருந்தாலே சூப்பராக வரும். அதுதான் இங்கே விஷயமே. நம்ம கிரிப்பு வந்து கரெக்டாக வச்சிட்டோம்னா தனியாகவே பிழிஞ்சிடலாம். யாரும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தமிழ் தான் பக்கத்தில் உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கான், அது என்ன எது அப்படின்ட்டுன்னு. அவனுக்கு வந்து நூடுல்ஸு, சேமியா இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவன் வந்து இதை வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்கான். ஸோ இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக சந்தவை வந்திருக்குன்ட்டுன்னு. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. இதுதான் கடைசி பேட்ச்சு. நான் வந்து ஹாட் பாக்ஸில் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஏன்னா சூடாக இருக்கும்ல, நம்ம சாப்பிட்றப்ப எடுத்துக்கலாம், அதுக்காண்டி தான். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதை பிழிஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் ரெடி பண்ணினேன். பசங்க வந்து முதல்ல சாப்பிட்டுடுவாங்க. ரெண்டு பேரும் ஸ்கூலில் கொடுத்த ஹோம்ஒர்க்கை வந்து செஞ்சிட்ருக்காங்க.
இது என்ன ஹோம்ஒர்க்குமா?
A B C D E F G
கொஞ்சம் blank space இருக்கு. G. ஜிக்கு அப்புறம் என்னது?
A B C A B
No, look. A
B C D E F G J K N
No.
H. Look for the H.
H
That's R.
சரி,
That's Q, K. That's K, not H. That's P.
தமிழுக்கு வந்து ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
That's H.
ஸோ இந்த மாதிரி புக்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க ரீட் பண்ணுறதுக்கு. இசட் வரைக்கும் வந்து முடிஞ்சுது. ஸோ அதனால் ஏதோ கேம்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. மஹி வந்து கைட் பண்ணிகிட்டு இருக்கா.
A
so daily routine வந்து இப்படி தான் போகும்.
C D E F G H
ஏதாவது ஒரு ஹோம்ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க.
H. I.
I J.
K. Okay, look for the J. Oh, நான் காட்டி கொடுத்துட்டேன்
அவனவா செய்ய சொல்லுமா?
தெரியாம.
Good job Tamil, good job, keep going.
I'm going to make it all the way to V J
No, not H. I J K L M N O P Q
R.
Good job Tamil.
For the R.
What's this letter?
சரி, ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு சாப்பிட்றீங்களா?
Then
T.
Tamil எப்போ சாப்பிட்ற?
Where's T?
பேச மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும்.
A, B, C, D.
எழுது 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 எழுது. சாப் தமிழ்.
முடியல.
இங்கே தங்கப்பிள்ள குச்சா பண்ணிச்சுடா, இந்த தங்கப்பிள்ள குச்சா பண்ணிச்சுடா.
K.
அழகா எழுதுறீங்க தங்கப்பிள்ள.
I want to get TV.
டிவிக்காண்டி எழுதுறியா? படிக்கிறதுக்காண்டி எழுதலையா?
TV, please. TV game.
TV கேம்லாம் இல்லை, நீ எழுது, சீக்கிரம் எழுது. தமிழ் சூப்பராக எழுத ஆரம்பிச்சிட்டான். அங்கே அம்மா செக், அம்மா செக். வா, 1 2 3 சூப்பர். எழுதுங்க எழுதுங்க, வேகமாக எழுதுங்க.
1, 2, 3, 4,
ம் ம்
5, 6, 7, 8, 9, 10.
ம் Good job. சீக்கிரம் எழுது எழுது.
6.
ம்
ஓ, எனக்கு கொடுங்க.
என்ன தமிழ் இது ஊற்றட்டுமா? ம்
எனக்கு கொஞ்சம் மட்டும் ஊற்றுங்க, taste பண்ணி பார்க்குறேன்.
What are these?
Coconut milk.
ம் ம் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படா இருக்கு?
Oh, God.
ரெண்டு பேர்த்துக்கும் நூடுல்ஸ்னால் பிடிக்கும். இன்னைக்கு வந்து ட்ரெடிஷ்னல் சந்தவை சாப்பிட்றாங்க ரெண்டு பசங்களும். நல்லா இருக்கா மகி? இன்னும் கொஞ்சம் ஊற்றட்டுமா? ஆ இரு வரேன். தம்பி பொறுமையாக சாப்பிட்றா. காட்டு. ம் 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 இன்னும் கொஞ்சம் வேணுமாடா உனக்கு?
அங்கே மட்டும் ஊற்றாதீங்க, இங்கேயே ஊற்றுங்க. சரி,
இது
What's on?
ரொம்ப சாப்பிடாதீங்க.
மிக்ஸி மிக்ஸி.
ம் சாப்பிடுங்க.
பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கப்பவே நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னோட டின்னர் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா 6:30லேருந்து 7க்குள்ளே வந்து நாங்கள் டின்னர் வந்து சாப்பிட்டுடுவோம். என் ஹஸ்பண்ட் வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ வந்து 7க்குள்ளே சாப்பிட்றது தான் எங்களோட பழக்கம். அதனால் அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். உண்மை சொன்னால் சூப்பராகவே இருக்குங்க.
நல்லா அந்த உதிரி உதிரியாக நம்ம நூடுல்ஸ் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. இதுலேயே நம்ம லெமன் சேவை இது மாதிரி தான் செய்யலாம். பட் ஆனால் பசங்க யாரும் விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி கொடுத்தாதான் நல்லா சாப்பிடுவாங்க. எனக்குமே அதான் பிடிக்கும். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படி செஞ்சு சாப்பிட்றோம். நான் இந்த சந்தவை பிழியறது எடுத்துகிட்டு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் செஞ்சுமே ஒரு 2 இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் அதை எப்பட்றா பிழியறது அப்படிங்கிற அந்த ஒரு லேசினஸ்லேயே வந்து நான் செய்யவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து தமிழ் கேட்டான் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் செஞ்சேன். சூப்பராக வந்திருக்கு சந்தவை. சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களோட பிளேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரில் தான் நான் போடுவேன். ஏன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துடும். பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் வந்து நாங்கள் கையில் விளக்கிடுவோம். ஸோ சாப்பிட்ட பிளேட்டை மட்டும் அப்பப்போ வந்து அடுக்கி லோட் பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா சேர்ந்துடும். ஸோ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். டிஷ்வாஷெல்லாம் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே வைக்கணும். இல்லைன்னா சரியாக வாஷ் பண்ணாது. ஸோ அது வந்து டிஷ்வாஷில் ஒரு ட்ராபேக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபைனலாக எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வு இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. பெரிய பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக டிஷ்வாஷரை மட்டும் இப்போ நான் ஆன் பண்ணிடுவேன். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.